Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். சீனா 5ஆம் தலைமுறை விமானமான J-20 என்ற விமானத்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அது பயன்படுத்தி வருகிறது. அதே போன்று J-35 என்று சொல்லக்கூடிய சீனாவின் தற்போதைய விமானத்தை, தற்போது செய்து கொண்டிருக்கின்ற விமானத்தை 40 எண்களை பாகிஸ்தான் வாங்க உள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இந்த J-35 விமானம் தற்போதுதான் மிக வேகமாக செய்யப்பட்டு
2-3 மாதங்களுக்குள்
பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் என சீனா தெரிவித்துள்ளது, பாகிஸ்தானும் தெரிவித்துள்ளது நண்பர்களே. இவ்வாறு இருக்கும்போது நமது யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு, நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு சிலர்களுக்கு சற்று வருத்தமாக இருக்கலாம். ஏன் இந்தியா நமது AMCA ஆம்கா என்று சொல்லக்கூடிய 5ஆம் தலைமுறை விமானத்தை இதோ தயாரிக்கிறேன், இதோ தயாரிக்கிறேன் என்று கடந்த 10 வருடங்களாக காலம் தாழ்த்தி இனியும் 10 வருடங்கள் கழித்துத்தான் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன என்ற தகவல் வந்து கொண்டிருக்கின்றது.
விமானப்படையில்
ஆகவே நாம் எவ்வாறு நமது நாட்டை பாதுகாக்கப் போகிறோம்? பாகிஸ்தானும் 5ஆம் தலைமுறை விமானத்தை வைத்துக் கொள்ளப் போகிறது. சீனாவும் 5ஆம் தலைமுறை விமானத்தை இரண்டு விமானங்கள் J-20, J-35 விமானத்தை வைத்துக் கொள்ளப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் தலைமுறை விமானம் 2 எண்களை சீனா கடந்த டிசம்பர் மாதம் முதன் முதலாக பறக்க விட்டு சோதனை செய்தது. அதனுடைய படங்களும் தற்போது புதிதாக வெளியாகியுள்ளது நண்பர்களே. இவ்வாறு இருக்கும்போது நாம் நமது நாட்டின் பாதுகாப்பை இனியும் சரி செய்யவில்லையே என்று நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு பலருக்கு சந்தேகம் ஏற்படலாம் நண்பர்களே. நண்பர்களே, இனியும் சோதிக்கப்படவில்லை. J-35 5ஆம் தலைமுறை விமானம் சீனாவினால் பறக்க விடப்பட்டது. அது எவ்வாறு பறக்கின்றது, அதில் என்ஜின் சரியாக வேலை செய்கிறதா, ஏரோடைனமிக்ஸ் சிஸ்டம் சரியாக இருக்கின்றதா, ஏவியானிக்ஸ், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் போன்றவற்றெல்லாம் சரியாக இருக்கின்றன என்பதெல்லாம் சோதனை செய்யாமல் உடனடியாக பாகிஸ்தானிற்கு சீனா வழங்குவதாக தெரிவித்துள்ளனர் நண்பர்களே. இது என்ன ஒரு மாட்டு வண்டியா அல்லது ஒரு சைக்கிளா உடனடியாக வேக வேகமாக செய்து கொடுப்பதற்கு நண்பர்களே? சற்று யோசனை செய்து பாருங்கள். சீனாவிற்கு பணம் தேவை, பாகிஸ்தான் பணம் தேவை. பாகிஸ்தான் எக்கேடு கெட்டால் என்ன, அதை பற்றி சீனா கவலைப்பட போவதில்லை. சீனா தனது பணத்தை எந்த விதத்திலும் வீணாகாமல் பார்த்து கொள்ளும் நண்பர்களே. ஆகவே ஒரு விமானம் தயாரிக்க வேண்டும் என்றால் குறைந்தது 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் ஆகலாம் நண்பர்களே. இவர்கள் உடனடியாக தயாரித்து 2 மாதம் 1 மாதத்திற்குள் 30 விமானங்களை தருகிறேன், முதலில் 10 விமானங்களை தருகிறேன் என்று கூறினால் அந்த விமானத்தில் ரிவிட்கள் எல்லாம் சரியாக செய்யப்பட்டிருக்குமா? அது பறந்து அங்கிருந்து வரும்போதே ஒவ்வொரு பாகமும் தனித்தனியாக விழுந்து விடுமா நண்பர்களே? சற்று நாம் யோசனை செய்ய வேண்டியுள்ளது நண்பர்களே.
ஏற்கனவே இது மிக சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் HQ-9, HQ-16 போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் அமெரிக்காவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தாடை விட மிக சிறந்தது, பேட்ரியாட்டை விட மிக சிறந்தது என்றெல்லாம் கூறிய பாகிஸ்தானுக்கு கொடுத்தார்கள். அது எனக்கென்ன என்று தூக்கி கொண்டிருந்தது. நமது மிசைல்கள் ட்ரோன்கள் எல்லாம் செல்லும் போது நமக்கு ஏதோ உதவி செய்வது போல அந்த சீனா நாட்டின் HQ-9, HQ-16 air defences எல்லாம் பாகிஸ்தானில் தூக்கி கொண்டிருந்ததை நாம் பார்க்கின்றோம் நண்பர்களே. ஆகவே சிறிது கூட யோசனை செய்யாமல், ஒரு சிறிதளவு கூட ஒரு பொது அறிவு கூட இல்லாமல் மீண்டும் மீண்டும் சென்று சீனாவிடம் பாகிஸ்தான் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வாங்கப் போகிறது என்று நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். இருக்கட்டும் நண்பர்களே, சீனாவின் PL-15E என்ற மிசைல் நம் நாட்டில் உள்ளேயே வெடிக்காமல் விழுந்தது போன்று, அந்த நாட்டில் உள்ள சீனாவின் எந்த விதமான ஆயுதங்களும் வேலை செய்யாதது போன்று இந்த J-35 விமானமும் அவ்வாறு தான் இருக்க போகிறது என்பதை நாம் நம்பலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சீனா வைத்துள்ள J-20 ஐந்தாம் தலைமுறை விமானமும் அவ்வாறு தான் இருக்கும் என்றும் நம்பலாம். அதை பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களும் அவ்வாறு தான் இருக்கும் என்று நம்பலாம் நண்பர்களே. நண்பர்களே, ஐந்தாம் தலைமுறை விமானம் என்றால் ஏன் பயப்படுகிறோம் என்றால் அவை ஸ்டெல்தி விமானங்கள் என்று கூறுகிறார்கள். அதாவது நம்ம நாட்டில் உள்ள ரேடார்கள் கண்களுக்கு புலப்படாமல் உடனடியாக வந்து அதிக தொலைவில் பறக்காமல் சற்று கீழ் தொலைவிலேயே பறந்து நம்ம நாட்டில் மிசைல்களை அனுப்பி நம்ம நாட்டை தாக்கிவிடும். நமது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாம் கெடுத்துவிட்டு ஏலமான மிசைல் அனுப்பி நமக்கு ஏலமான சேதாரங்களை ஏற்படுத்திவிடும் என்று நாம் நம்புகிறோம். உலகமே அவ்வாறு தான் நம்புகிறது நண்பர்களே. ஸ்டெல்தி விமானத்தில் முக்கியமானது அது ஒன்றுதான். நம் நாட்டின் ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் வந்து தாக்குவது ஒன்றுதான் ஸ்டெல்தி விமானத்தில் மிக சிறந்த ஃபீச்சர் என்று கூறலாம். மற்றபடி அதில் உள்ள avionics, electronics warfare system, AI system போன்ற எந்த விதமான சிஸ்டமாக இருந்தாலும் அந்த சிஸ்டங்கள் எல்லாமே நமது விமானத்தில் நாம் பொருத்தி கொண்டிருக்கிறோம். ஈவன் நமது தேஜஸ் மார்க் 1A விமானத்திலேயே அனைத்தையுமே நாம் சேர்க்க உள்ளோம் நண்பர்களே, தற்போது இருக்கக்கூடிய விமானத்தில். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாம் நமது சுகாய் Su-30 MK விமானத்தை, ரஷ்யா விமானத்தை நாம் பல மடங்கு அப்கிரேட் செய்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து தயாரித்துள்ள தேஜஸ் மார்க் 1A விமானத்தில், அடுத்து தயாரித்துள்ள தேஜஸ் மார்க் 2 விமானத்தில் AI system போன்ற ஆறாம் தலைமுறையில் உள்ள அனைத்து வகையான தொழில்நுட்பங்களுமே நாம் தேஜஸ் மார்க் 2 விமானத்தில் நாம் செய்ய உள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இவை இந்த சீன நாட்டின் J-20, J-35 ஐந்தாம் தலைமுறை விமானத்தை விட மிக சிறந்த விமானமாக அது இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டெல்தி விமானங்களை கண்டறிவதற்கு நம்மிடம் ஏராளமான தொழில்நுட்பங்களை நாம் தற்போது அமைத்து விட்டோம் நண்பர்களே. நாம் தற்போது நமது DRDO என்ற நிறுவனமும் BEL என்ற பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனமும் சேர்ந்து தற்போது மிக புதிய வகையான ரேடார் ஒன்றினை வடிவமைத்துள்ள நண்பர்களே. இது வெரி ஹை ஃப்ரீக்வன்சி மற்றும் வெரி ஹை பவர் ஃப்ரீக்வன்சி என்ற இரண்டு வகையான தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய ரேடார் ஒன்றினை தற்போது அமைத்துள்ளார்கள் நண்பர்களே. அதன் படத்தை தற்போது பாருங்கள். இந்த புதிதாக கண்டுபிடித்துள்ள ரேடார் 400 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற இலக்கினையும், அதிக தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற 100 கிலோமீட்டருக்கு மேலாக பறந்து வந்து கொண்டிருக்கின்ற இலக்காக இருந்தாலும், 10 மீட்டரில் பறந்து வந்து கொண்டிருக்கின்ற விமானமாக இருந்தாலும், ஆளில்லா விமானமாக இருந்தாலும், ட்ரோன்களாக இருந்தாலும், அன்மேண்ட் காம்பேட் ஏரியல் வெஹிக்கிள் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானமாக இருந்தாலும் அனைத்தையுமே இந்த ரேடார் கண்டுபிடித்து விடும் நண்பர்களே. இது மிக விரைவில் நம்ம நாட்டின் வடக்கு பகுதியிலும் பாகிஸ்தானை நோக்கி மேற்கு பகுதியிலும் நிறுவப்பட உள்ளது. 5ஆம் தலைமுறை ஸ்டெல்தி விமானத்தை, திருட்டுத்தனமான விமானத்தை வைத்துள்ளோம். இந்தியாவுக்குள் சென்று மிசைல்களை போட்டு விடலாம், தாக்குதல் நடத்தி விடலாம் என்று உள்ளே வந்தால் நாம் இந்த மாதிரியான விமானம் வருகிறது என்பதை கண்டுபிடித்தவுடன் நம்மிடம் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைல்களை தற்போது நாம் செய்து விட்டோம் நண்பர்களே. ஆஸ்ட்ரா மார்க் 3 என்று சொல்லக்கூடிய இந்த மிசைலானது வானில் பறந்து வரக்கூடிய, அதிக உயரத்தில் பறந்து வரக்கூடிய, அதிக தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய எந்தவித இலக்காக இருந்தாலும் பெரிய இலக்குகளை தாக்குவதற்கு ஆஸ்ட்ரா மார்க் 3 என்ற ஏர் டு ஏர் வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை நம்ம விமானத்தில் பொருத்தி அவற்றை தாக்கி நாம் அழித்து விட முடியும் நண்பர்களே. ஆகவே ஸ்டெல்தி விமானம் வைத்திருக்கிறது என்று நாம் பயப்பட தேவையில்லை. அதனால் தான் இந்த ஸ்டெல்தி விமானங்களை நாம் கண்டு இந்தியா எந்த விதத்திலும் பயப்படாமல் மெதுவாக நாம் நமது ஆம்கா என்று சொல்லக்கூடிய 5ஆம் தலைமுறை விமானத்தினை 5.5ஆம் தலைமுறை விமானம் இருக்கும் அளவில் ஏராளமான தொழில்நுட்பங்களில் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்டு வருகின்ற நண்பர்களே. ஆகவே சீனாவின் விமானமாக இருந்தாலும் பாகிஸ்தானின் விமானமாக இருந்தாலும் அது எவ்வகையான மிசைலை பொருத்தி வந்தாலும் அவற்றையெல்லாம் தாக்கும் அளவிற்கு நமது முப்படைகளும் தயார் நிலையில் உள்ள நண்பர்களே. ஆகவே நமது 5ஆம் தலைமுறை விமானம் தயாரிப்பில் நமது இந்தியா காலம் தாழ்த்தி கொண்டே செல்கிறது என்று நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் எந்த விதமான விமானம் வந்தாலும் அவற்றில் எந்த விதமான மிசைலை பொறுத்து வந்தாலும் அவற்றையெல்லாம் அழிக்கக்கூடிய திறன் நம்ம நாட்டு இராணுவத்துக்கு உள்ளது நண்பர்களே. நம்ம நாட்டின் இராணுவத்தை தான் சென்ற மாதம் 7ஆம் தேதி பார்த்தோமே நண்பர்களே. ஆகவே நம்மிடம் 5ஆம் தலைமுறை விமானம் இல்லையே, அதை தயாரிப்பதில் சற்று காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறேன் என்று நாம் பயப்பட தேவையில்லை நண்பர்களே. நண்பர்களே, தயவுசெய்து இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது Indraiya News வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கீழுள்ள லைக் பட்டனையும் அழுத்தி லைக் செய்துட்டு போடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.